ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இன்னும் 6 நாளில் திரையரங்க தெறிக்க விடும் தங்கலானை பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதாவது பா ரஞ்சித் அவர்களோட டைரக்ஷனில், விக்ரம் சார் அவர்களோட நடிப்பில், மியூசிக் டைரக்டராக பார்த்துக்கிட்டிங்கன்னா GVprakash அவர் மியூசிக் தெறிக்க விட்டுருக்காப்புல. இவர்களோட காம்போவில் வேறு லெவலில் ரெடியான ஒரு படம் தான் தங்கலான். இந்த ஒரு படம் வந்து 6 நாளில், இன்னும் எப்படி 6 நாளில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த ஒரு படத்துலேருந்து வந்த ஒரு சின்ன அப்டேட்டை பற்றி அந்த வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம all iN One சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே, பேசுகிறவாய் ஆயிரம் பேசட்டும், கேட்குற மூடில் நான் இல்லைடா அப்படின்னு விக்ரம் சார் அவர்களோட மிக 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 வெறித்தனமான ஒரு நடிப்பில் ரெடியாக இருக்க ஒரு படம் தாங்க தங்கலான். இந்த ஒரு படம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ட்ரெய்லராக இருக்கட்டும், ட்ரீசராக இருக்கட்டும், ஃபஸ்ட் லுக்காக இருக்கட்டும், செகண்ட் லுக்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எப்பா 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 ஒரு கேரக்டர், அதாவது டாப் ஹீரோ வந்து இந்த மாதிரி இறங்கி போய் நடிக்க மாட்டாங்க யாராக இருந்தாலுமே. ஃபஸ்ட் லுக்காக இருக்கட்டும், செகண்ட் லுக்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மிரட்டல் அண்ட் மிராக்கல் தாங்க. இவரோட நடிப்பு அப்படின்றது வந்து எங்கேயோ போயிடுச்சு, தூக்கி சாப்பிட்டு போயிடுறாப்புல. எப்படி கேரக்டர் கொடுத்தாலும், யோ நீ எப்படி கேரக்டர் வேணா குடியா, அதை நான் செஞ்சு தரமாக முடிச்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி எந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் தூக்கி சாப்பிட்டு போயிடுறாப்புல. ஆடியோ லான்ச்சில் கூட பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஸ்டுடியோ கிரீனோட ப்ரொடியூசர் அட்மின்ஸான அவங்கெல்லாம் வந்து பேசுனாங்க. அந்த ஆடியோ லான்ச்சில் பேசுகிறப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஸ்டுடியோ கிரீன் வரலாற்றிலேயே தங்கலான் தெரிக்கும் பிளாக் பஸ்டராக இருக்குங்க, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்டேட்டுக்கு வந்துடுவோம். நாளைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரிசர்வேஷன் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த ஒரு படத்தை தேட்டரில், எப்படி தேட்டரில் போய் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா ஃபேன்ஸுக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். மனுஷன் தீயா உழைச்சிருக்காப்புல. நாளைக்கு வந்து ரிசர்வேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 15ஆம் தேதி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக ரிசர்வேஷன் பண்ணிவிட்டு தேட்டரில் போய் கண்டிப்பாக படத்தை பாருங்கள். கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேன்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக போய் பாருங்கள் தேட்டரில். அவரோட கடின உழைப்புக்கு நம்ம கொடுக்குற மரியாதை அப்படின்றது அது ஒன்று தான். நம்ம வந்து வேறு எதுவும் அவருக்கு வந்து நம்ம கொடுக்க தேவையில்ல. படத்தை தேட்டரில் போய் பார்த்தோம் அப்படின்னா அவரோட ஹார்ட் ஒர்க்கிங், அதுக்கப்புறம் வந்து அவர் டெடிகேஷன் லெவல் அப்படி எல்லாமே வந்து நமக்கு வந்து தெரியும். அந்த ஒரு ட்ரெய்லர்லாம் பார்க்குறப்ப அப்படியே கண்ணே கலங்கிருச்சு. மனுஷன் என்னங்க இப்படி நடிச்சிருக்காப்புல அப்படின்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக போய் தேட்டரில் பாருங்கள், ரிசர்வேஷன் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் all iN One channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 6 நாளில் தெறிக்க விடுவோம், செதற விடுவோம். இதுதான் நாங்கள்.